நண்பர்களே, இந்த மாதிரி வீட்டுக்கு மேலே மொட்டை மாடியில் கூலிங் டைல் வந்து போட்டிருப்போம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அல்லது இருபது வருஷத்துக்கு ஆகிட்ட பிறகு நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இடத்துல நீர் கசிவு இருந்தால் நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு மேலே போயிட்டு இந்த டைல்ஸ் இடையில இருக்கிற சிமெண்ட்டு நல்லா இருக்கான்னு பாருங்கள். அப்படி சப்போஸ் நல்லா இருந்தும் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பட்டி தகடு அல்லது ஒரு கம்பியை வச்சு நீங்கள் கீறி பாருங்கள். அந்த சிமெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கா இருக்குது இல்லையான்னு பாருங்கள். அந்த மாதிரி பட்சத்தில் உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டி தகடு அல்லது கம்பியை வச்சு நீங்கள் கீறி நல்லா க்ளீனாக அதெல்லாமே அந்த ஏற்கனவே வச்ச சிமெண்ட்டெல்லாம் நோண்டி எடுத்துகிட்டு க்ளீனாக இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான சிமெண்ட்டும் கொஞ்சமாக பீஸ் ஸ்டாண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா மணல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து நைஸாக இருக்கிற மணலாக எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சிமெண்ட் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அந்த மணல் அல்லது எம் பீஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த ஜாயிண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு புது பேக்கிங் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த லீக்கேஜ் ப்ராப்ளம் வந்து சுத்தமாகவே ஸ்டாப் ஆகிடும்.
சிமெண்ட்டு பேக்கிங் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் வரும். அந்த ஈரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் தண்ணி தொட்டு இப்படி வந்து அப்ளை பண்ணி விடுங்க. ஃபினிஷிங் வந்து வேறு லெவலாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச பிறகு ஓட்டு மேலே இருக்கிற சிமெண்ட்டை அந்த மாதிரி நம்ம பிளேடு வச்சு சுரண்டிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிங்கன்னா பக்காவாக ஃபினிஷிங் கிடைக்கும்.
நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும், அப்புறம் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் அப்போவே இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு காஞ்ச துணியை வச்சு தொடச்சா கூட போதும், அந்த வெள்ளை வெள்ளையாக பூத்துங்க எல்லாமே போயிடும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, நீங்கள் ஒரு ரெண்டு நாள் நல்லா க்யூரிங் தண்ணி லேசாக பிடிச்சிட்டு நல்லா செட் ஆகிட்ட பிறகு அதன் பிறகு நீங்கள் வந்து மீண்டும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கூலிங் பெயிண்ட்டை நம்ம வந்து மொட்டை மாடிக்கு அடிச்சிடலாம். நான் வந்து பெயிண்ட் அடிக்கிறதால நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் சிமெண்ட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவே நீங்கள் பெயிண்ட் அடிக்கலைன்னா இந்த பிளாக் கலர் சிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சைடு வந்து கலந்துக்கணும். அந்த மாதிரி கலந்துட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஓட்டு கலரே இருக்கும், நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பிளாக் கலர் சிமெண்ட்டை கூட போட்டுடலாம். போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி க்யூரிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டேம்ப் ப்ரூஃப் வந்து அடிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் டென் இயர்ஸ் வாரண்டி உள்ள ஒரு டேம்ப் ப்ரூஃபில் அட்வான்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் த்ரீ கோட்டிங் வந்து இப்போ அப்ளை பண்ணேன். ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லிட்டருக்கு ஒரு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணேன். அதுக்கடுத்து ரெண்டு கோட்டிங் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம அப்ளை பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் சொல்யூஷன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி டெம்பரேச்சர் வந்து கம்மி பண்ண இந்த பெயிண்ட் அடிக்கிறதால செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.